ஹாய், இது என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? ஆட்டையை போடுற வீடியோ. என்ன ஆட்டையை போட போகிறேன்னு பார்க்குறோமா? ரொம்ப நாள் என் மனசுக்குள்ளே என் கண்ணுக்குள்ளே ஒட்டிக்கிட்டே இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஹவுஸ் ஓனர் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டு பக்கத்தில் பின்னாடி சீத்தாப்பழம் நிறையா இருக்குது. அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஆட்டையை போடணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கு சரி ஆட்டையை போடுறது ஒரு வீடியோவாக எடுக்கலாமேன்ட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன், சரியா? அதுக்காக இதை பார்த்துட்டு யாரும் இதே மாதிரி செய்யணும், சரியா? அப்போ தான் நான் அதனால் என்ன பண்ணலாம்னா, ஹவுஸ் ஓனர் அம்மா தெரியாமல் போய் ஆட்டையை போடலாம். வாங்க போகலாம், சரியா? லேட் பண்ணியிருக்காங்க. இருட்டுக்குள்ளே வந்து ஆட்டையை போட்டால் தான் யாருக்கும் தெரியாது, சரிங்களா? ஆமாம், வாங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி ஆட்டையை போட்டிருக்கீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். இங்கே பாருங்க, நிறையா இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆனால் பூச்சி வந்துருச்சு, பூச்சி பூச்சி வந்துருச்சு. நிறையா இருக்கா? செம்மையாக இருக்குது. வேற லெவலில் இருக்குது. இன்னும் இருக்குது, இந்த அங்கிட்டலாம் இருக்குது, நிறையா இருக்குது. ஐயோ ஐயோ, ஹவுஸ் ஓனர் அம்மா வந்துருச்சு. உங்கள் ஊருக்கு ஒன்றும் இல்லை, வாங்க. சும்மா வாக்கிங் போகலான்னு வந்தேன். நீங்கள் அதுக்குள்ளே வந்துட்டீங்க. சும்மா தான் வந்தோம், வேற ஒன்றும் இல்லை. சும்மா தான், நிஜமாக தான், ஒன்றுமே இல்லைக்கா, சும்மா தான் வந்தோம். ம் சரி, ஓகே. ம் சரிக்கா, வரேன். ஆட்டையே போகிறது மிஸ் ஆயிடுச்சு பாஸ்.